எனக்கு தெரிஞ்சு பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் நிறைய பேர் ஆயிருக்கிறாங்க. சும்மா வேலை செய்ய வந்தவங்கெல்லாம் கோடீஸ்வரன் ஆயிருக்கிறாங்க. அதனால் இதை வந்து ப்ராப்பராக செஞ்சால் நல்லபடியாக கிடைக்கும்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், என் பேர் சுந்தர். இறால் இறால் தொழில் ஒரு இருபத்தைந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸு. அதில் நிறைய குட்டைகள் வாடகைக்கு எடுத்து செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி இப்போ கன்சல்டண்ட்டாகவும் இருக்கிறேன். இறால் குட்டையில் வந்து முக்கியமாக தேவைப்படுறது வந்து ஒரு ஏக்கர் பாண்டுக்கு ஒரு ஸ்லெட்ஜு மாதிரி பைப் லைன் வெளியே இருக்கணும், அவுட்லெட் மாதிரி. அது எதுக்குன்னா சில நேரம் வந்து தண்ணி வந்து பழுதாகலாம். சில நேரம் இறாலுக்கு வந்து முடியாத கட்டத்தில் வந்து தண்ணி திறந்து விட்டு அந்த தண்ணியை அந்த இறாலை வந்து நம்ம இது பண்ண உள்ள புது தண்ணி ஏற்றும் போது அது தண்ணி நல்லா இது பண்ணும், தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாகி அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். ரெண்டாவது, மண்ணுக்கு வந்து முதலே ஏர் ஓட்டும்போது மருந்துகளை அடியிலே போட்டுடணும். போட்டு நல்லா அந்த இப்போ கடலை புண்ணாக்கு, இந்த வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி இயற்கையாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், வளர்ச்சி வரும். அதாவது விவசாயம் மாதிரி மண்ணை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதை இது சக்தியாக கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு அந்த மீன் வந்து வளர்ச்சி கொடுக்கும். அந்த ஏற ஓட்ட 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 அது புதஞ்சி வாழ்கிறது. அது இறாலுங்கிறது வந்து புத அதிலே ரெண்டு வகை இருக்குங்க. உப்பு தண்ணியில் வளர்கிறதும் இருக்குது, க நல்ல தண்ணியில் வளர்கிறதும் இருக்குங்க. அது எல்லாமே அந்த வனாமிங்கிற ஒரு ஒரு இறால் தான் அது. அதை வந்து இப்போ வந்து அமெரிக்காவிலேருந்து இங்கே கொண்டு வந்து அது உப்பு இருபத்தெட்டு டிகிரி சென்டிகிரேடில் அதை வளர்க்குறாங்க. வளர்த்து இப்போ நல்ல தண்ணினாக்கா அதை வந்து ஜீரோ பிபிடி கொண்டாந்துடுறாங்க. ஜீரோ பிபிடி கொண்டாந்து அதை நமக்கு கொடுக்குறாங்க. நம்ம இப்போ வயல்லலாம் என்ன என்ன நம்ம போரில் என்ன தண்ணி இருக்கோ அந்த தண்ணியுடைய ரேஷியோவுக்கு அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதை நம்ம கொண்டு வந்து இங்கே வயலில் போட்டு நம்ம நம்ம ஒரு குட்டை ஒரு ஏக்கருக்கு வெட்டி சமமாக வெட்டி அதில் விட்டு அதோடைய பேராமீட்டர்ஸை நம்ம கவனித்து வந்தால் கரெக்டாக வந்துடுங்க. அக்காமலேஷன் பண்ணும்போது அந்த தண்ணி இந்த தண்ணியை கரெக்டாக விட்டு சமமாக வச்சு நீங்கள் அக்காமலேஷன் பண்ணிடலாம். அது மாதிரி ப பண்ணாக்கா அது சரியாக வரும். அக்க அக்காமலேஷன் பண்ணி கொண்டு வரணுங்க. இது இது வந்து ஒரு டெக்னீஷியனுடைய அறிவுரையை மொதல் கேட்கணுங்க. மொதல் எடுத்ததும் நம்ம உள்ளே போகக்கூடாது. இறால் பண்ணையில் மொதல் அவங்களுடைய அறிவுரைகளை மொதல் கேட்கணும். அதாவது இதில் வந்து மேலே வந்து தண்ணியில் வந்து ஒரு ப்ளூம் பண்ணிக்கிட்டு ஒரு கலர் ஃபார்மேஷன் இருக்குங்க. அது ஆகணும். அது ஆனால் தான் இறால் அடியில் அடியில் படிஞ்சு நல்லா தீவனம் எடுக்கும். அது தெரியாமல் வெறும் வெட்டா வெளிச்சத்தில் கொண்டு வந்து விட்டிங்கன்னா அது இறால் அங்கங்கே புதஞ்சி தான் ஓடுமே தவிர தீவனம் எடுக்காது. அதனால் நல்ல கலர் ஃபார்மேஷன் நல்லா இருக்கணும். அதுக்கு என்னென்னா யூரியா அந்த மாதிரி கலரேஷன் கொடுக்குற மாதிரி அந்த இதை கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்கும்போது கலர் தானாக ஃபார்ம் ஆகிடும். அதில் ஜூ பிளாங்டன், பைட்டோ பிளாங்டன் எல்லாம் அடியில் உருவாகும்போது அந்த கலர் ஃபார்மேஷன் வரும். அது என்னென்னங்கிறத நம்ம அதை கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு அடுத்து அப்படி குஞ்சுக்காக போகணும். குஞ்சு வந்து இப்போ மெட்ராஸ் ஈசிஆர் லைனில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பொறிப்பகம் இருக்குங்க. அதில் வந்து எது தரமானதுங்கிறது நீங்கள் அப்படியே கண்ணால் பா ஒன்று ஒன்றா பார்த்துட்டு தான் வரணும். வந்து செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி வரும். சில இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், எல்லாம் கலராக இருக்கும். எது நமக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அதில் ஒரு ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு வந்து பிசிஆர்னு ஒரு லேப் இருக்குது, அதில் கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்து தான் அவங்க கரெக்டாக சொல்லிவிடுவாங்க, இது தாங்கும், இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்காது, இது வளரும் வளராது, எல்லாமே அவங்க ஓரளவு கணிச்சு சொல்லிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை புக் பண்ணி அதை அங்கே கொண்டாந்து இரவு நேரத்தில் கொண்டு வந்து மெதுவாக அதை அக்குமுலேஷன் பண்ணணும். அதாவது ஒரு ரெண்டு மணி நேரமாவது தண்ணியில் போட்டு வைக்கணும். அந்த கவரோடய தண்ணியில் போட்டு அப்படியே போடணும். தண்ணியில் போட்டு அதில் தண்ணி அடித்து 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 அதை டெம்பரேச்சரை நல்லா கூல் பண்ணி அதுக்கப்புறம் மெதுவாக அதை உள்ளே விட்டுறணுங்க. அதை விட்டு தான் ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே போய் சர்வே ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு நாள் கழித்து தீவனம் போட ஆரம்பிச்சிடணும். இப்போ ஒரு லட்சம் விட்டாக்கா ரெண்டு கிலோலேருந்து ஆரம்பிக்கணும். அந்த ரெண்டு கிலோவை பிரித்து கொடுக்கலாம், நாலு வேளையாக கொடுக்கலாம். அது உங்களுக்கு ஒன்று ஐடியா, ஒவ்வொரு ஆளுடைய ஐடியா அது மாதிரி கொடுத்துடணும். அதுக்கு அப்புறம் ஏரேட்டர் ஏரேட்டர்ஸ் வந்து ஒரு two H P aerator, single H P ஏரேட்டர்லாம் இருக்குங்க. டூ ஹெச்பி ஏரேட்டர் வந்து அரை டன் வரைக்கும் தாங்கும். அதை ஒவ்வொரு மூலையிலையும் நாலு மூலையிலையும் இப்போ ஒரு லட்சம் குஞ்சு விட்டோம்னா ஒரு ஒரு ரெண்டு ஏர ஏரேட்டரை முதல்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பீரி அடிக்கலாம். பத்து நாளைக்கு ஒரு வாட்டி ரெண்டு ரெண்டு ஏரேட்டராக நீங்கள் சேர்க்கலாம், சேர்த்து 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 கொண்டு வரலாம். அது மாதிரி ஈவனாக நீங்கள் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் தீவனம் கொடுத்துட்டு ஒரு முப்பது நாள் ஆன உடனே அதை சாம்பிளிங் போட்டு பார்க்கணும், எவ்வளோ குஞ்சு இருக்குது, என்ன அங்கே இருக்கிறதுங்கன்னு பார்க்கணும். அதுக்கு நடுவில் ரெண்டு தட்டு வைக்கணும். அந்த தட்டில் அஞ்சு கிராம் கணக்கு பண்ணி மொதல் ஆரம்பிக்கணும். தட்டில் ஒரு தட்டில் ஒரு ஸ்கொயருக்கு ஒரு ஸ்கொயர் தட்டு போட்டு ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு கிராம்லேருந்து ஆரம்பிக்கணும். அது இப்போ ஒரு கிலோ ஏற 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 அஞ்சு அஞ்சு கிராம் ஏற்றிக்கிட்டு வரணும். இப்போ பத்து கிலோன்னா ஐம்பது கிராம் அப்படி ஏற்றிக்கிட்டே வரணும். வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் அது வந்து ப பத்து எட்டு கிராமாக மாற்றணும். அப்படியே வளர்ச்சி வர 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 அப்படியே ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது நடுவில் வந்து கொஞ்சம் வியாதிகள்லாம் நிறைய இருக்குது. அது எப்போதுமே இந்த எறா குட்டையில் பிஹெச்னு ஒன்று இருக்குங்க. அதை வந்து கரெக்டாக வந்த ஒன்றாவது நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் காலையில் செக் பண்ணிடணுங்க. அந்த பிஹெச் வந்து ஏழு புள்ளி அஞ்சுலேருந்து எட்டு புள்ளி ரெண்டு வரைக்கும் இருக்கணும். அதுக்கு மேலே போனாலும் ஆபத்து, அதுக்கு கீழே வந்தாலும் ஆபத்து. அதை வந்து கரெக்டாக நீங்கள் மேனிப்புலேட் பண்ணணும் டெய்லி. அதுக்கு மேலே போனால் அதுக்கு என்ன செய்யணுங்கிறத முத போய் பார்க்கணும். அதுக்கு கீழே வந்தாலும் என்னன்னு பார்க்கணும். அதனால் இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் நீங்கள் கரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது அதை அதை வந்து நீங்கள் பிஹெச் பென் இருக்குது, ரெண்டு சொல்யூஷன் இருக்குது, அதை குட்டையில் வச்சுக்கலாம். வச்சு அதை நீங்கள் அப்பப்போ அதை பார்த்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு சரியாக தெரியலனாக்கா லேபுக்கு கொண்டு போயிடணும். அதை மாதிரி அப்படி ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னா கன்சல்டன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். நல்லா டெக்னீஷியன்கிட்ட ஒன்று ஒன்றும் கேட்கணும், என்னென்ன செய்யணும், இது ஏறுது, ஏன் ஏறுது, அப்போ அல்கனிட்டி இது குறையுது, அல்கனிட்டிங்கிறது இரநூறுக்குள்ளே இருக்கணும். அதாவது இரநூறு நூறு நூறு இரநூறுக்குள்ளேயே இருக்கணும். அது எக்ஸ்டெண்ட் ஆனால் என்ன செய்யலாம், உடனே அவங்க அதை சொல்லுவாங்க, உடனே அதை பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் பண்ணி கொண்டு வந்தால் வளர்ச்சி கரெக்டாக வந்துருங்க. எண்பது தொண்ணூறு நாளில் வந்துடும். வளர்ந்த அப்புறம் பிடிக்கும் போதும் ரொம்ப புத்திசாலித்தனமாக பண்ணணும். அதாவது கன்சல்டண்ட்டை, அதாவது அதுலேயும் வந்து மெத்தை இருக்குங்க. அது மெத்தை இல்லாத அளவு அஷ்டமி, அதாவது அமாவாசை பௌர்ணமி பக்கத்தில் போகும்போது அப்படியே சொத சொதனி ஆகிடும் இறால். அதாவது தோல் உரிக்கிற நாள் அது. அந்த தோல் உரிப்பு நாள் இல்லாமல் நீங்கள் வந்து பிடிச்சி கொடுக்கணும். அதை தான் அந்த டெக்னாலஜியை நீங்கள் கன்சல்டண்ட்டை கேட்டுக்கணும். அதை கேட்டு இது இது மாதிரி இது எப்போ எப்போ உரிக்கும் எப்போன்னா அவங்களுக்கு பார்த்ததுன்னு சொல்லிவிடுவாங்க. இப்போ பிடிக்கலாம் இப்போ பிடிக்கலாங்கும்போது அப்போ பிடிச்சி நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து முக்கியமாக என்னென்னா, ஏதாவது டாக்ஸிக் கேஸு இல்லாட்டி மற்றபடி ஏதாவது ஒரு பிரச்சனை குட்டையில் இருந்ததுன்னா இறால்லாம் மேலே எந்திரிக்குங்க. அந்த நேரத்தில் அதுக்கு உடனடியாக நம்மகிட்ட மருந்து இருக்குங்க. ரெண்டு மூணு மருந்து வச்சுருக்குறோம். அதாவது கால்சியம் பெராக்சைடுன்னு ஒன்று வச்சுருக்குறோம், பொட்டாசியம் பர்மாங்கனேட்னு ஒன்று வச்சுருக்கோம். இது மாதிரி ரெண்டு மூணு மருந்து வச்சுருக்கோம். அதை நம்ம தொழிலாளிக்கு தெரிஞ்சு தெரியப்படுத்தணுங்க. இதை இதை தொங்க விட்றணும் முன்னாடியே. ஏதாவது இறால் கிளம்பிச்சுன்னா உடனே போட்டிருப்பான்னு சொல்லிடணும். ஏன்னா அதில் தான் பாதி பேர் ஏமாறுறாங்க. அதுலேயும் ஏமாறுவாங்க. நைட்டில் வந்து கரண்ட் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இவன் படுத்து கிடப்பான். அது ஆட்டோமேட்டிக்காக கரண்ட் நின்றும். அது ஜென்ரேட்டர் போடுறதுக்கு மறந்து காலையில் பார்த்தா எல்லாம் மேலே எழுந்திரிச்சிடும். ஏன்னா ஒன்று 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 வந்து ஒரு ஒரு லட்சம் விட்றோம்னாக்கா அது வந்து ஒரு ஒரு ஆளும் ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே அப்படி அப்படியே தான் நிற்கும். அதாவது அந்த ஒரு அது ஒரு சாதாரண கொஞ்சம் கூட ஏர் போகலனாக்கா டக்குன்னு மேலே ரைஸ் ஆகிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே இறால் பண்ணையில். ரெண்டாவது, இதெல்லாம் சாதிச்சு வந்தால் நமக்கு இது உண்டுங்க. முக்கியமாக இந்த தொழிலுக்கு வந்து கரண்ட்டு வந்து முக்கியம். கரண்ட் இருந்தால் இதில் வந்து முன்னேறலாம். இந்த ஜென்ரேட்டர் போட்டு டீசலை போட்டு போடுறவன்லாம் லாஸு. அதனால் கரண்ட்டு இருந்தால் அந்த இடத்துல நீங்கள் செய்யலாம். கரண்ட்டுக்காக தான் நீங்கள் முதல் இது கொடுக்கணும். ஏன்னா அதில் தான் ஏரேஷன் ஓடுது, மோட்டார் ஓடுது, எல்லா வித இதுவும் அதில் தான் ஓடிக்கிட்டு இருக்கிறனால கரண்ட்டு முக்கியம் தேவை. அதாவது நல்ல டெக் டெக்னீஷியன்ஸை பக்கத்தில் வச்சுக்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை வச்சுக்கணும். வச்சுட்டு அதில் செஞ்சிங்கன்னா முறையாக செய்யலாம். நல்ல லாபகரமான தொழில். எனக்கு தெரிஞ்சு பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் நிறைய பேர் ஆயிருக்கிறாங்க. சும்மா வேலை செய்ய வந்தவங்கெல்லாம் கோடீஸ்வரன் ஆயிருக்கிறாங்க. அதனால் இதை வந்து ப்ராப்பராக செஞ்சால் நல்லபடியாக கிடைக்கும். வணக்கம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.